ஏக இறைவனின் திருப்பெயரால் அனைவருக்கும் வணக்கம். நான் Heal and Feel T C M Acupuncture Academy and Research சென்டர்லேருந்து healer S B S Abdul Rahman பேசுகிறேன். அக்குபஞ்சர் சிகிச்சையாளர்கள் தங்கள் திறனை மேம்படுத்திக் கொள்ளும் வகையில் ஹீல் அண்ட் ஃபீல் சார்பாக நிறைய ஆன்லைன் வகுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஆன்லைன் வகுப்பு Divergent Channel. நம்ம மனித உடம்புல எழுபத்தி ரெண்டு அக்குபஞ்சர் சேனல்கள் இருக்கு. அதுல இந்த Divergent Channel அப்படிங்கிறது தனித்துவமான தனி சிறப்பு வாய்ந்தது. இது ஒரு செப்பரேட் சேனல். அக்குபஞ்சரோட வேத நூலான the Neijing the Yellow Emperor's Classic of Internal மெடிசன்ல இருவேறு பிரிவுகளில் ஒன்னான லிங்ஷூல சாப்டர் ஒன்னுல இந்த டைவர்ஜென்ட் சேனலை பத்தி three layer of the body அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம மனித உடம்புல மூன்று லேயர்கள் இருக்கு. சூப்பர்ஃபிஷியல் லெவலில் வெய் லேயர், மிடில் லெவலில் இங் லேயர், டீப் லெவலில் யுவான் லேயர். இந்த வெய் லேயரில் cutaneous channel, muscle channel, Leo connecting channel பயணிச்சுக்கிட்டு இருக்கும். மிடில் லெவலில் இருக்கக்கூடிய இங் லேயரில் மெயின் சேனல் பயணிச்சுக்கிட்டு இருக்கும். டீப் லெவலில் இருக்கக்கூடிய யுவான் லேயரில் எக்ஸ்டர்னரி வெசல் சேனல் பயணிச்சுக்கிட்டு இருக்கும். இதுல Divergent Channel அப்படிங்கிறது மூன்று லெவல்லையும் பயணிக்கக்கூடியதாகவும் மூன்று லேயரையும் இணைக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய ஒரே சேனல் Divergent Channel. இந்த Divergent சேனலை ப்ராப்பரா ஸ்டிமுலேட் பண்ணோம் அப்படின்னா முதல் லேயர்லையும் மூணாவது லேயர்லையும் இன்யாங்க சமநிலைப்படுத்த முடியும். மிடில் லெவலை இன்டர்னல் ஆர்கன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். லிங்ஷூல சாப்டர் எயிட்ல ரூட்ஸ் ஆஃப் the ஸ்பிரிட்னு Divergent சேனலை குறிப்பிடுறாங்க. இன்டர்னல் ஆர்கன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்றது மூலமாகவும் இன்யாங்க சமநிலைப்படுத்துறது மூலமாகவும் மனநலம் சார்ந்த தொந்தரவுகளுக்கும் சிகிச்சை அளிக்க முடியும். உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து அக்யூட் மற்றும் கிரானிக் நோய்களுக்கு Divergent சேனலை ப்ராப்பரா ஸ்டிமுலேட் பண்ணோம்னா நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியும். இந்த Divergent சேனலை சரியா கரெக்டா செலக்ட் பண்ணி சிகிச்சை அளிக்கிறதுக்கு நான்கு விதமான டயக்னோசிஸ் மெத்தட் இருக்கு. இந்த நாலு டயக்னோசிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா symptoms diagnosis, pulse diagnosis, abdomen diagnosis, Akabane diagnosis. இதுல பல்ஸ் டயக்னோசிஸ் பத்தி இப்போ ப்ராக்டிக்கலாக பார்க்க போறோம். இந்த ஆன்லைன் வகுப்பு அக்குபஞ்சர் சிகிச்சை நலன் கருதி எளிமையான கட்டணத்தில் எடுக்கப்பட இருக்குது. இந்த அரிய வாய்ப்பினை அக்குபஞ்சர் சிகிச்சையாளர்கள் பயன்படுத்தி தங்கள் திறனை மேம்படுத்திக் கொள்ள ஹீல் அண்ட் ஃபீல் சார்பாக வாழ்த்துகிறோம். Divergent சேனலுக்கான பிரத்யேகமான பல்ஸ் டயக்னோசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக பல்ஸ் பார்க்கக்கூடியது இப்போ ரைட் ஹேண்டில் பார்க்குறோம், L I L U, stomach and spleen, அதே மாதிரி ட்ரிபிள் வார்மர் பெரிகார்டியம். லெஃப்ட் handle S I heart, liver and gall bladder, U B and kidney. இதுதான் நம்ம வந்து வழக்கமாக பார்க்கக்கூடிய இந்த மூன்று பல்ஸு. சரிங்களா? இந்த கையில் மூணு பல்ஸு, இந்த கையில் மூணு பல்ஸ். இந்த Divergent சேனலுக்கு நம்ம பிரத்யேகமாக ஒரு இடத்த செலக்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணு விரல்கள் வச்சோம் அப்படின்னா நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய பாயிண்ட் பி சிக்ஸு. அந்த பி சிக்ஸ்லேருந்து வலது பக்கமாக ஒரு சுன், இடது பக்கமாக ஒரு சுன் போனோம் அப்படின்னா மூன்று புள்ளிகளை நம்ம செலக்ட் பண்ணணும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பல்ஸ் பார்க்கணும். இது ஏ, இது பி, இது சி. இது ரைட் ஹேண்டில். லெஃப்ட் ஹேண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி பி சிக்ஸில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து வலது பக்கமாக ஒரு சுன், இடது பக்கமாக ஒரு சுன், டிஇஎஃப் இதை வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ எந்தெந்த இடத்துல எந்தெந்த உறுப்புகளோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறது. ஃபஸ்ட்டு ஏ பல்ஸ். ஏ பல்ஸில் நம்ம பல்ஸ் பார்க்கும் பொழுது அந்த பல்ஸ் டிஃபிஷியன்சியாக இருக்குது அப்படின்னால் லங்ஸ் அண்ட் லார்ஜ் இன்டெஸ்டைனோட ஃபங்க்ஷன் வந்து ப்ராப்பராக இல்லை அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பி பல்ஸில் நம்ம பல்ஸ் பார்க்கும் பொழுது அங்கே பல்ஸ் இருக்குது இல் இருக்குன்னா அந்த ஸ்ப்ளீன் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம், ஸ்டொமக் அண்ட் ஸ்ப்ளீன் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப டிஃபிஷியன்சியாக இருக்குது அப்படின்னால் ஸ்டொமக் அண்ட் ஸ்ப்ளீன் வந்து வீக்காக இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சி பல்ஸில் வந்து பெரிகார்டியம் அண்ட் ட்ரிபிள் வார்மரோட ஃபங்க்ஷனை பார்க்கலாம். டி பல்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் இன்டெஸ்டைன் அண்ட் ஹார்ட்டுக்கான ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம். இ பல்ஸில் கேல் பிளாடர் அண்ட் லிவரோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம். எஃப் பல்ஸில் கிட்னி அண்டு யூரினரி பிளாடரோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த மூணு பல்ஸில் கம்பேர் பண்ணும்பொழுது எல்யூ பல்ஸ் வந்து ரொம்ப டிஃபிஷியன்சியாக இருக்குது. அதே மாதிரி இங்கிட்டும் நம்ம செக் பண்ணணும். இந்த மூணு பல்ஸும் உங்களுக்கு நார்மலாக இருக்குது. எல்யூ பல்ஸ் மட்டும்தான் இருக்கிறதுலையே எது டிஃபிஷியன்சி, ரெண்டு மூணு உங்களுக்கு இருக்கலாம், ஆனால் இருக்கிறதுலே எது ரொம்ப டிஃபிஷியன்சி அப்படின்னு செக் பண்ணிட்டு அதுக்கான டைவர்ஜன் சேனலில் தான் நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ வந்து லங்ஸுக்கான பல்ஸ் வந்து ரொம்ப டிஃபிஷியன்சியாக இருக்குது. லங்ஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான டைவர்ஜன் பாயிண்ட்ஸை எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்னு ப்ராக்டிக்கலாக இப்போ பார்க்கலாம். டைவர்ஜன் சேனலுக்கான பிரத்யேகமான பல்ஸ் பார்க்குற அடிப்படையில் லங் பல்ஸ் வீக்காக இருக்குது அப்படின்னால் டைவர்ஜன் சேனலை பயன்படுத்தி எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லங்ஸுக்கான root and end point. Root and end point என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பி ஒன், இதான் ரூட் பாயிண்ட் போட்டோம். அதுக்கப்புறம் அதுக்கான எண்டு பாயிண்ட் ரென் டுவெல், ரென் டுவெல்ல ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் லங்கை எப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் பார்க்குறோமோ அப்போ என்ன பண்ணுவோம், அதோட பேரையும் சேர்த்தே தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். இதை பொறுத்த வரைக்கும் நம்ம லங் பார்க்குற இடத்துல லங்ஸ் அண்ட் லார்ஜ் இன்டெஸ்டைன் ரெண்டையுமே சேர்த்து நம்ம எடு டயக்னோசிஸ் பண்ணதான் எடுத்துக்கணும். எல்யூ லங்ஸுக்கான root point S P one, end point Ren twelve. அதே மாதிரி எல்ஐக்கான ரூட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டி ஃபார்ட்டி ஃபைவ், அதற்கான எண்டு பாயிண்ட் ஸ்டொமக் எயிட். இப்போ லங்ஸுக்கும் லார்ஜ் இன்டெஸ்டைனுக்குமான ரூட் அண்ட் எண்டு பண்ணிட்டோம். அடுத்தது வந்து அதுக்கான கன்ஃப்ளூயன்டல் பாயிண்ட் பண்ணணும். அப்போ லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கான கன்ஃப்ளூயன்ட் பாயிண்ட் எல்ஐ எயிட்டீன், குரல்வளை சங்குலேருந்து மூணு சுன் பக்கவாட்டில். லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கான கன்ஃப்ளூயன்ட் பாயிண்ட் எல்ஐ எயிட்டீன் கொடுத்துட்டோம். அடுத்து லங்ஸுக்கான கன்ஃப்ளூயன்ட் பாயிண்ட் எஸ்டி டுவெல் கொடுக்குற போகிறோம்.
அதே மாதிரி அதோடைய பாத்வேல இருக்கக்கூடிய ஒரு புள்ளியை நம்ம ஆட் பண்ண போகிறோம். எல்ஐ பாத்வேல இருக்கக்கூடிய ஜிபி டுவெண்ட்டி ஒன் ஒரு ப புள்ளியையும், அதே சமயத்தில் எல்யூ பாத்வேல இருக்கக்கூடிய ஜிபி டுவெண்ட்டி டூ ஒரு புள்ளியை இதில் நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறோம். லங்ஸ் அண்ட் லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கான சப்ளிமெண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா L U seven L U seven sedation, L I four tonification. இது பண்ணுறது மூலமாக எல்ஐ ஃபோர் டானிஃபை பண்ணணும். இது பண்ணுறது மூலமாக லங்ஸ் அண்ட் லார்ஜ் இன்டெஸ்டைன் என்ன பண்ணணும், ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். அதுக்கான சப்ளிமெண்ட் பாயிண்ட்டாக எல்யூ செவனை வந்து செடேட் பண்ணணும், எல்ஐ ஃபோரை டானிஃபிகேஷன் பண்ணணும். இப்படி பண்ணிவிட்டு அந்த பல்ஸை நீங்கள் பார்க்கும்பொழுது, எல்யூவில் நீங்கள் பல்ஸ் பார்க்கும்பொழுது அந்த பல்ஸ் வந்து திரும்ப வந்திருக்கும். அவங்களுக்கு லங்ஸ் அந்த தொந்தரவுகளையும் ஒரு நல்ல மாற்றம் தெரியும்.